மொட்டை மாடியில படுத்துட்டு இருக்கும்போது ஒரு சில நேரங்கள்ல நம்ம மனசுக்குள்ள தோன்றது என்ன? பூமி தன்னை தானே சுத்துதுன்னு சொல்றாங்க, அப்ப நம்மளும் சுத்துவோமா? நம்ம பூமியை சுத்தி எத்தனை கோள்கள் இருக்கு? இருக்கிற ஒன்பது கோள்களும் உண்மையா? இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு பல கேள்விகள் நமக்கு வரும். உண்மையிலேயே நம்ம பூமி, நம்ம பூமியை சுத்தி இருக்கிற எல்லாமே ஒரு விதமான அதிசயம். அதை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சத்தோட முதல் கோள் புதன். கோள்கள்ல முதன்மையான புதன் கோள் சூரியனுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கு. இதனால பகல்ல இந்த கோளுடைய வெப்ப அளவு எண்ணூறு டிகிரி பாரன்ஹீட்டா இருக்கும். இரவுல அதுக்கு எதிர்மறையா மைனஸ் இருநூத்தி ஒன்பது டிகிரி பாரன்ஹீட் அளவுக்கு கடுமையான குளிர்ச்சியா காணப்படுமா. அடுத்தது வெள்ளி. இது ரெண்டாவது கோளா இருக்கு. சூரிய குடும்பத்துல ரொம்ப வெப்பமான கோள் இது அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோளுக்கு ஈவினிங் star அப்படின்ற பேரும் இருக்கு. இந்த கோள் சூரியனை சுத்தி வர்றதுக்கு இருநூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்குதான். தன்னை தானே சுத்துறதுக்கு இருநூத்தி நாற்பத்தி மூன்று நாள் எடுத்துக்குதான். பூமி இதுதான் நம்ம வசிக்கிற நம்மளோட வீடு. சூரிய குடும்பத்தோட மூன்றாவது கோளா இருக்கிற இது நீல கோள் அப்படின்னு அழைக்கப்படுது. உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரே கோள் நம்ம பூமி தான். இந்த பூமி தன்னைத்தானே சுத்திக்குது, சூரியனையும் சுத்தி வருது. இதுக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் எடுத்துக்குது. சூரிய குடும்பத்தோட நான்காவது கோளா கருதப்படுறது செவ்வாய் கோள். சிவப்பு நிறத்துல தோற்றமளிக்கும். கனிம வளங்கள் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக இங்க இரண்டாயிரத்தி பதினாலாவது வருஷத்துல இந்திய விண்வெளி ஆய்வு மையம் இஸ்ரோ மங்கள்யான செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்புச்சு. இந்த கோள்ல அதிகமா கார்பன் டை ஆக்சைடு நிறைந்திருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிருக்காங்க. சூரிய குடும்பத்துல ஒன்பது கோள்கள்லயும் மிகப்பெரிய கோள் எது அப்படின்னு கேட்டா அதுதான் வியாழன். பூமியில ஏற்படுற புயலை விட வியாழன் கோள்ல மட்டும் ஆறு மடங்கு அதிகமா புயல் வீசுமா. சனி கோள் இது பார்க்கவே ரொம்ப அழகான கோள். சூரியன்ல இருந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது பில்லியன் கிலோமீட்டர் இடைவெளியில இருக்கு. இந்த சனி கோள்ல கணக்கிட முடியாத அளவுக்கு அதிகமான பனிக்கட்டிகள், தூசு படலங்கள் நிறைஞ்சிருக்கு. யுரேனஸ் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்றாவது வருஷத்துல சூரிய குடும்பத்தோட ஏழாவது கோளான யுரேனஸ் அறிவியல் விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த கோளை சுத்தி அடர்ந்த கடல் நீளம் கொண்ட மீத்தேன் வாயு நிரம்பி இருக்கிறதால நீல நிறத்துல காட்சி அளிக்குது. அடுத்தது சூரிய குடும்பத்தோட எட்டாவது கோளான நெப்டியூன். யுரேனஸ் கோள மாதிரியே நீல நிறத்துல காணப்படுது. இந்த கோளானது எப்பவுமே முன்னூத்தி நாற்பத்தி ஆறு டிகிரி வெப்பநிலையில உறைந்து காணப்படுமா. அது மட்டும் இல்லாம இந்த கோள் சூரியனை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு நூற்றி அறுபத்தி நான்கு வருடங்கள் எடுத்துக்குமா. சூரிய குடும்பத்தோட ஒன்பதாவது கோளான புளூட்டோ குறுங்கோள் அப்படின்னு இதை அழைக்கப்படுது. மற்ற கோள்களை விட இந்த கோள் ரொம்ப குளிர்ச்சியா காணப்படுமா. அது மட்டும் இல்லாம இந்த கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது வருஷம் அறிவியல் அறிஞர்களால கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னும் சில கோள்களையும் அறிவியல் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. நம்ம சூரிய குடும்பத்தை பத்தியும் நம்ம இருக்கிற பூமியை பத்தியும் சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த மாதிரி பல சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.